அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாங்கள் பார்த்து கொண்டிருப்பது இரட்டை இலக்கங்களை இறுதியாக கொண்ட எண்களை பதினைந்தால் எவ்வாறு இலகுவாக பெருக்குவது என்று பார்க்க இருக்கின்றோம். இதற்கு எந்த ஒரு வாய்ப்பாடும் அவசியமில்லை. பார்த்து கொள்ளுங்கள். பன்னிரெண்டு, பன்னிரெண்டின் அரை பங்கு ஆறு. அப்படி என்றால் பன்னிரெண்டுடன் ஆறை கூட்டுங்கள், பதினெட்டு. பன்னிரெண்டுடன் ஆறை கூட்டினால் பதினெட்டு. பதினெட்டுடன் ஒரு சைபரை சேர்த்து கொள்ளுங்கள். இந்த பதினைந்து தொடர்பாக நாங்கள் எந்த ஒரு அவதானமும் செலுத்த வேண்டியதில்லை. அடுத்ததாக பதினான்கு. பதினான்கின் அரை பங்கு ஏழு. பதினான்குடன் ஏழை கூட்டினால் இருபத்து ஒன்று. இருபத்து ஒன்றுடன் இறுதியில் பூஜ்ஜியத்தை போட்டுக்கொள்ளுங்கள். அடுத்ததாக இருபத்தாறு. இருபத்தாறின் அரை பங்கு பதிமூன்று. கூட்டினால் முப்பத்து ஒன்பது. இறுதியில் பூஜ்ஜியத்தை போட்டுக்கொள்ளுங்கள். அடுத்ததாக முப்பத்தெட்டு. முப்பத்தெட்டின் அரை பங்கு முப்பத்தெட்டின் அரை பங்கு பத்தொன்பது. பத்தொன்பதுடன் முப்பத்தெட்டை கூட்டினால் ஐம்பத்து ஏழு. ஐம்பத்து ஏழு. இறுதியில் பூஜ்ஜியத்தை போட்டுக்கொள்ளுங்கள். அடுத்ததாக நூறு. நூறின் அரை பங்கு ஐம்பது. இரண்டையும் கூட்டினால் நூற்று ஐம்பது. இறுதியில் பூஜ்ஜியத்தை போட்டுக்கொள்ளுங்கள். இவ்வாறாக பதினைந்தால் பெருக்கும்போது இறுதியாக இரட்டை இலக்கங்கள் வந்தால் இவ்வாறான முறையில் இலகுவாக பெருக்கிக் கொள்ள முடியும். எனவே இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். இது தொடர்பாக பல வீடியோக்கள் எனது லாங் வீடியோவில் போட்டிருக்கின்றேன். எனது சேனலுக்குள் சென்று பார்வையிட்டுக் கொள்ளுங்கள். நன்றி.